அலாம் ஒரு வரமத்துல்லாஹி வரக்காத்தும் அன்புள்ள சகோதரர்களே சகோதரிகளே ஒரு சில தினங்களாக பூனை சம்பந்தமாக அது வளர்க்கலாமா அது வளர்த்தால் வீட்டில் பூனை வளர்த்தால் ஜின் வீட்டுக்கு வருமா சைத்தான் வருமா இப்படி ஒரு சர்ச்சை சமூக வலைத்தளங்களிலே பேசப்பட்டு கொண்டு கொண்டிருக்கிறது உண்மையில் நான் இப்பொழுது இந்த பூனை விஷயமாக இந்த இடத்தில் நான் பேச வரவில்லை ஆனாலும் அது சம்பந்தமாக ஒரு சில சகோதரர்கள் கேட்டதுக்கிணங்க அந்த தெளிவையும் சொல்லிவிட்டு இந்த செய்தியில் இந்த பகுதியில் மிக மிக நிதானமாக கவனமாக நாம் கவனிக்க வேண்டிய ஒரு அம்சத்தை இங்கே நான் சுட்டிக்காட்ட விரும்புகிறேன் எல்லாரும் நிறைய சகோதரர்கள் பேசியிருக்கிறாங்க பூனை வளர்க்கலாம் அதுக்கு ஹதீஸில் ஆதாரம் இருக்குது அது சரியான ஒரு நிலைப்பாடு என்றாலும் இந்த அதாவது குறித்து அந்த வீடியோவில் பேசக்கூடிய கண்ணியமிக்க மூலவி அவர்கள் சொல்லுகின்ற ஒரு அந்த செய்தியை நான் பார்க்கின்ற ஒரு கோணம் இருக்கிறது ஏனென்றால் நான் ஒரு ஹதீஸ் துறை மாணவர்க அடிப்படையில் அவர் சொல்கின்ற செய்தியை நான் எப்படி பார்க்கிறேன் என்பதைத்தான் நீங்கள் சொல்ல போகிறேன் அதை சொல்வதற்கு முன்னால் முதலாவதாக பூனை வளர்க்கலாமா இஸ்லாத்தில் பூனை வளர்க்கலாமான்னு சொன்னால் பூனை வளர்க்கலாம் அனுமதி இருக்கிறது அது சம்பந்தமான ஹதீஸ்கள் வந்து திருமிதி நசாயி இபுனுமாஜா அபுதாவுத் போன்ற கிரந்தங்கள் முஸ்லத் அஹ்மது போன்ற கிரந்தங்களிலே இருக்கிறது ரசூ சல்லா அலையை சொல்லாம் சொன்னாங்க ரசூசல்லா அலுவலிஸ்லாம் சொன்னாங்க இன்னஹா லைசத் பி பின்ஜிஸ் பூனை வந்து நஜீஸ் இல்லை பூனை வந்து நஜீஸ் இல்லை இன்னமாகிய மின் அத்தவாஃபின் அலைக்கும் ஒத்தவாஃபாத் பூனை என்பது உங்களோட சேர்ந்து ஒன்றாக உங்களுக்குள்ளேயே நடந்து திரியூடிய சுற்றி திரியக்கூடியது உங்களுக்குள்ளே வந்து போகக்கூடியது அது உங்களோடு இருக்கக்கூடிய ஒன்று தான் அது பிரிக்க முடியாத உங்களோடு இருக்கக்கூடிய ஒன்று ரசூசலாக சொல்லிட்டாங்க அப்போ இருந்து நம்ம என்ன புரிந்து கொள்ளணும் என்று சொன்னால் பூனை என்பது தாராளமாக மனிதர்களோடு இருக்கலாம் அதை வளர்க்கலாம் அதே மாதிரி தான் புகாரில் வரக்கூடிய செய்தி வந்து ஒரு பெண் பூனையினால் நரகத்துக்கு செல்றா காரணம் என்ன அதை அதுக்கு அவர் சாப்பாடு கொடுக்க உணவு கொடுக்க இல்லை தண்ணி கொடுக்க இல்லை அதே அதே நேரம் அதை அவுத்து விட்டு வெளியே போய் அது அது தானாக இறை தேடி கொள்ள விடவும் இல்லை என்ற காரணத்தினால நரகம் செல்கிறாள் அப்போ எனவே அவள் வச்சிருந்தா பூனை வச்சிருந்தால் ஒழுங்காக தண்ணி கொடுத்து சாப்பாடு கொடுத்து வளர்த்திருந்தால் அவளுக்கு அதுக்கு நன்மை கிடைச்சிருக்கும் ஹதீஸ்ல வேறு ஹதீஸ்லயும் வருது நன்மை கிடச்சிருக்கும் அது ஒரு இபாதத்தாக கூட அந்த நேரத்தில் அது வந்திருக்கும் ஏன்னா ஒரு பிராணிக்கு விலங்கு அதுக்கு நம்ம வந்து ஒரு தண்ணி கொடுக்கறது ஒரு உணவு கொடுக்கறது என்பது மிகப்பெரிய ஒரு இபாதா அதுக்கு அஜர் கூலி இருக்கிறது பூனையை நல்ல முறையில் வளர்க்குறது என்பது ஒரு இபாதா அதுக்கு உணவு கொடுக்கறது நல்ல முறையில் பராமரித்து கொடுக்க வேண்டிய சுதந்திரத்தை கொடுத்து நல்ல முறையில் வீட்டில் வளர்க்குறது என்பதெல்லாம் ஒரு இபாதத்தோட நன்மையை பெற்றுத்தார விஷயம் நாயை ஒரு நாய்க்கு தண்ணி கொடுத்து சொர்க்கம் போன மனிதருடைய செய்தியெல்லாம் நமக்கு தெரியும் அப்போ நாயின்னு இஸ்லாத்தில் எனர்ஜிஸ் அது மாதிரி நாயை வளர்க்கக்கூடாது இந்த ஹதீஸ் அதாவது பொதுவாக வளர்க்கக்கூடாது வீட்டுக்குள்ளே வைக்கக்கூடாது எல்லாம் அது தடை வந்து இருக்கிறது அப்படிப்பட்ட ஒரு நாய்க்கு தண்ணி கொடுத்த ஒரு மனிதருக்கு எல்லாம் சொர்க்கத்தை கொடுக்குறான்னு சொன்னால் பூனை ரசோல்லா சொன்னாங்க உங்களோட சேர்ந்து வரக்கூடிய இந்த ஹதீஸ் ஹஹீஹான ஹதீஸ் இந்த ஹதீஸ் வந்து சஹிஹான ஹதீஸ் பல கிரந்தங்களில் இருக்கக்கூடியது குறிப்பாக புகாரி முஸ்லீம் தவிர்த்த ஆறு கிரந்தங்களில் நாலில் வருது திருமேதியில் நசாயில அபிரமாஜி அவர் வருது அப்போ இதெல்லாம் என்ன விஷயம் அப்போ எனவே இது ஒரு விஷயம் அடுத்தது இன்னும் பல செய்திகள் அபுஹுறை அதிகல்லாக நபர்கள் பூனையோடு இருந்தாங்க அவங்க பூனைய தன்னுடைய கட்டுப்பாட்டில் தன்னோட வச்சிருந்தாங்க என்ற செய்தியெல்லாம் எல்லாம் ஆதாரபூர்வமாக வந்திருக்கிறது அப்போ எனவே ஒரு நபித்தோழர் வளர்த்திருக்கிறார் அதே மாதிரி ரசூலா தடை செய்யவும் இல்லை அதே மாதிரி இதை ரசூசரசம் உங்களோட அது இருக்குது இன்னும் பல செய்திகள் இருக்குது இப்போ நான் அந்த சப்ஜெக்ட் நிறைய மூலிமா பேசுகிறதுனால விரிவாக நான் பேசல ஒரு சில செய்திகள் மட்டும்தான் இப்போ இன்னொரு விஷயம் ரெண்டாவது பூனை வளர்க்கலாமான்டா வளர்க்கலாம் அதுக்கு வளர்க்கலாமல் நேரடி ஆதாரம் தாங்க இன்னும் ஆதாரம் தாங்கன்னா அது விரிவாக நம்ம ஒரு மனதிலாம் கூட பேசலாம் அது வேறு விஷயம் இப்போ ரெண்டாவது விஷயம் பூனை இருந்தால் ஜின் வரும் ஷேத்தான் வரும் அண்டு அது எப்படி கண்டுபிடிச்சாங்கன்னு தெரியல அப்போ இதெல்லாம் வந்து ஒரு கட்டப்பட்ட பொய்யான மக்களுக்கு ஏன் இப்படி சொல்லணும் ஏன் இப்படி இந்த விஷயங்களை சொல்லணும் அப்போ ரசூலா சலாசம் அவங்களோட காலத்தில் சஹாபாக்களோட இருந்திருக்குது பூனை ரசூலாட வீட்டில் ரசூலாட சூழலில் ரசூலாக இருக்கக்கூடிய இடங்களில் ரசூலாட சூழலில் அதாவது ரசூலாட அவங்க வாழக்கூடிய அந்த சூழல் அந்த சுற்று இதுகளில் வந்து இருந்திருக்குது அப்போ எனவே வந்து இப்படியான ரசூலை வாழ்ந்த இட இடத்துல எல்லாம் இருந்திருக்குது அப்போ இதுக்கு எப்படி சைத்தான் எப்படி ஜின் இப்போ பேசக்கூடிய மொழியை சொல்லார் பூனை சம்மந்தமாக அந்த அபுகூரில் அவங்களோட சம்மந்தப்படுத்தி பட் சம்மந்தப்படுத்தப்பட்டு வார செய்தி மட்டும் தான் இருக்குது வேறு ஒரு செய்தியும் இல்லை அப்போ இது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு அறியாமை என்பதை நான் சொல்ல வேண்டும் ஹை அப்போ எனவே இது ஒரு விஷயம் ரெண்டாவதாக பூனை வளர்த்தால் ஜின் வரும் செய்து சொல்லி அப்படி எந்த செய்தியுமே கிடையாது அது இட்டுக்கட்டப்பட்ட பொய்யான விஷயம் அது ஒரு மூட நம்பிக்கை பூனை வளர்த்தா சைத்தான் வருவான்னு வீட்டுக்குள்ளே பிரிவினை ஏற்படும் ஒரு பூனை வளர்த்தா ஒரு ஜீன் ரெண்டு வளர்த்தா ரெண்டு ஜின்னு சைத்தான் இது என்னத்துக்கு ஏன் சொல்லப்படுது என்ன அடிப்படையில் சொல்லப்படுது இது எந்த ஆதாரம் இல்லை இது ஏன் சொல்லப்படுதுன்னு நமக்கு தெரியல அடுத்தது இன்னொரு விஷயம் வேணண்டா இப்போ தான் நான் சொல்கிற போயிண்ட்டை நல்லா கவனித்துக்கொள்ளுங்கள் சில பொழுது வந்து அவர் அப்படி சொல்லல இப்படி சொல்ல சொல்லுவாங்க நான் சொல்கிற போயிண்ட்டை நல்லா நிதானமாக கவனித்து அந்த மௌளை சொல்கிறாரு பூனை இருந்தால் நீங்கள் எவ்வளோ சூரத்தில் பக்காரா ஓதினாலும் சரி என்ன ஓதினாலும் சரி பூனை வீட்டுக்குள்ளே இருந்தால் சைத்தான் ஜின் வரும்தான் அது சைத்தானை விரட்டே இல்லாதுன்னு சொல்கிறார் ஜின்ன கூட நல்ல ஜின் இருக்கலாம் சைத்தானை விரட்டே இல்லாது சைத்தான் இருந்துகிட்டு தான் இருப்பான் என்ன சூறா பக்ரா வரலன்னு சரிங்க இப்போ இந்த பாயிண்ட் வந்து ரசூர்ல்லாய் சல்லல்லா ஹாலிஸ்முடைய ஹதீஸை நேரடியாக மறுக்கிற ஒரு பாயிண்ட் நல்லா கவனிச்சுக்கணும் ரசூ சல்லாஸ் ஹதீஸை நேரடியாக மறுக்கிற ஒரு பாயிண்ட் முஸ்லீமில் அரபு இலக்கத்தின் அடிப்படையில் எழுநூற்றி எண்பதாவது செய்தி எழுநூற்றி எண்பதாவது செய்தி அபூஹரியாதையெல்லாம் ரிவாய் செய்கிறாங்க லாத்தாஜி அலுபியூ மகாபீர் உங்களோட வீடுகளை கபூரிஸ்தானமாக ஆக்கி விடாதீர்கள் அதாவது மக்களை அடக்கம் பண்ணுற கபூரிஸ்தானமாக உங்களோட வீடுகளை ஆக்கி விடாதீர்கள் இன்னும் ஷைத்தான எம் இம் பைத் இல்லதி துக்ரோஃபி சூரத்தில் பக்கரா எந்த வீட்டில் சூரத்தில் பக்கரா ஓதப்படுகிறதோ அந்த வீட்டை விட்டு ஷைத்தான் விரண்டோடுவான் என்று அசு சதாஜின்னு சொன்னாங்க இது முஸ்லீமில் எழுநூற்றி எண்பதாவது செய்தியாக வருகிறது அபு ஹரியாலும் அப்போ பூனை இருந்தால் ஷைத்தான் ஜின் வரும் என்று சொல்வது கட்டுக்கதை சரிதானே ரைட் அதை ஒரு இப்போ வந்து ரைட் ஒருவேளை அப்படி ஜின் சைத்தான் வந்தாலும் பக்ரா ஓதுனா சைத்தான் விரண்டுவான்னு தானே சொல்லணும் ஆனால் ரசூ சலாலிசன் சொல்கிறாங்க பக்ரா ஓதுனா சைத்தான் விரண்டு அந்த வீட்டை விட்டு அப்படின்னு ரசூலா சொன்ன ஹதீத அந்த மூலையை மறுக்கிற மாதிரி சொல்றாரு அறியாமையில் சொன்ன அதெல்லாம் மன்னிப்பான் ஆனா மிகப்பெரிய அறியாமை இது ரசூல்லா சொன்னாங்க சூரத்தில் பக்கராவோதுன்னா விரண்டோடுவான் அது பூனை இருந்தோ பூனை இல்லையோ அதை பத்தி பிரச்சனையே இல்லை பூனை அவர் சொன்னதே கட்டுக்கதை அப்படி இருந்தும் அவர் அறியாமையின் காரணமாக இந்த ஹதீஸை மறுக்க வேண்டி வருது ஹதீஸை புறக்கணிக்க வேண்டி வருது ரசூல்லா சொல்றாங்க ஷைத்தான் சூரத்தில் பக்ராவதுன்னா விரண்டோடுவான் வீட்டை விட்டுண்டு இவர் சொல்றாரு என்ன சொல்றாருண்டா இல்லை என்ன பக்கராவோதுனாலும் சரி சைதான் இருப்பாண்டு அப்போ எவ்வளவு பெரிய ஒரு ஒரு ஹதீஸுக்கு முரண்படுறேன் ஏன்னா நான் ஹதீஸ் துறை என்ற அடிப்படையில் தான் இப்படி நான் அணுகிறேன் இது ஒரு பெரிய மிக பயங்கரமான ஒரு விஷயம் ரசூல்லாட ஹதீஸ்ல துணிஞ்சி ரசூல்லா சொல்ற விஷயத்தை நான் மறுக்கிறேன் தெரிஞ்சு கொண்டு சொன்னதாக பாதுகாக்கணும் அதனால அந்த தான் நான் சொல்றேன் இந்த குறித்த சகோதர மூலவி கணித்துக்குரியவர் அன்பானவர் ஆனாலும் அதை விட குரான் சொன்னா எங்களுக்கு நெசத்துக்குரியது குரான் சொன்னா எங்களுக்கு விருப்பத்துக்குரியது அந்த அடிப்படையில் பல விஷயங்கள் ஆதாரம் இல்லாத விட்டு கட்டப்பட செய்து பல விஷயங்கள் சொன்னாலும் இந்த விஷயத்துல நான் ஏன் ஒரு கடுமையாக இந்த விஷயத்த சொல்றேன் அண்டா ரசூல்லா தெளிவா சஹி வர ஹதீஸ் செய்தான் விரண்டோடுவான் அப்படின்னு சொல்லும்பொழுது இவங்க எப்படி சொல்லு தைரியமா சொல்லுவாங்க என்ன சூறா பாக்குறா ஓதினாலும் என்ன செய்ய மாட்டான் செய்தான் போகமாட்டான் ஊட்ட விட்டு போகமாட்டான் ஏன்னா பூனை இருக்குதே அப்போ பூனை இருந்தா சைத்தான் வருவானுங்கிறதே ஒரு கட்டுக்கதை அந்த கட்டுக்கதையை வச்சு ரசூல ஹதீச மறுக்கிறேன்டா அப்போ எந்தளவு தூரம் நம்முடைய நிலைமை இருக்கிறது எனவே நான் சொல்கிறேன் அன்புக்குரிய அந்த சகோதர மூலவி பாசத்துக்குரியவர் அப்படி இருந்தாலும் கூட குர்வான் எங்களுக்கு பாசத்துக்குரியது ரசூலா பாசத்துக்குரியவர் அவரை விட கோடி லெக் கோடி அது எல்லையே கிடையாது அப்போ எனவே அந்த அடிப்படையில் தான் நம்ம இதை பார்க்கணுமே தவிர ஹதீசை எப்படி மனம் தைரியமாக ஏன்னா இதை வேறு மூலிமார்கள் இதை அணுகுனாங்களா இந்த கோணத்தில் பார்த்தாங்களான்னு தெரியாது நான் பார்க்குற விதம் இதுதான் அதே மாதிரி இன்னும் பர விஷயம் ரசூல் சொன்னாங்க இக்கர சூரத்தில் பக்கரா பறக்காத்தா ஹசரா லத்தியோல் பார்க்கலாம் நீங்கள் சூறா பக்கரா ஓதுங்க பறக்க தூண்டாங்க வீட்டு சொல்லி அதே மாதிரி கை சேதம் அத விட்டாலே கை சேதம்னு சொன்னாங்க அப்போ எனவே வீணர்கள் அவங்க மீது சக்தி பெறமாட்டார்கள் தான் வருது அப்போ என்ன பக்ரா சூறா ஓதுனா அது இல்லாமல் போகும் என்பது தெளிவான ஹதி அப்போ அதுக்கு பூனைங்கிறத முதலாவது பூனை வளர்க்கக்கூடாது பூனைக்கு ஹதீஸ் எதுவுமே இல்லை அப்படி ஒரு பொய் அது மாதிரி பூனை வளர்த்தா ஜின்வை வருவான் ஜின் வரும் ஷெய்தான் வருவான் ஒரு அது ஒரு பொய் அதே மாதிரி இந்த பொய்யை வச்சு ரசோலர் ஹதிசம் மறுக்கிற நிலை இங்கே வருது அப்போ எனவே இந்த அடிப்படையில் நம்ம என்ன செய்யணும்னு சொன்னால் பொதுவாக வந்து பூனையை வந்து தாராளமாக வீட்டில் வளர்க்கலாம் வளர்க்குறதுக்கு அனுமதி இருக்கிறது அதே மாதிரி வந்து அதில் வளர்த்தனால வளர்க்குறதுனால ஜின் சைத்தானோ வர ரெண்டா விஷயம் இப்போ இதை சொன்ன உடனே என்ன சொல்லுவாங்கன்னா கருப்பு மாதிரி கருப்பு பூனை வடிவத்தில் ஜீன் வருவோம் அப்படி இப்படின்னு சொல்லுவாங்க அதுக்கு இதுக்கு சப்ஜெக்ட் சம்மந்தமே இல்லை கருப்பு பூனையில் தோட்டத்தில் வருதா என்ன தோட்டம் அது நமக்கு இங்கே டொப்பிக் இல்லை அப்படி சிறலில் என்ன செய்கிறாங்கன்னா அதை திசை திருப்புகிறாங்க அது அந்த சப்ஜெக்ட் இங்கே இல்லை பூனை இருந்தால் ஜீன் வருவான் அதே மாதிரி சேர்த்தான் வரும் அது விரட்டவே இயலாது அப்படிங்கிறது தான் அந்த அங்கே அப்ப அப்போ எனவே இது ஒரு வகையோடு சம்மந்தப்பட்ட ஒரு விஷயங்கிறதுனால நம்ம இதை பார்க்கணும் சும்மா அறிஞர்கள் இப்படி சொல்லிக்கிறாங்க அறிஞர்கள் அப்படி சொல்லியிருக்கிறாங்கன்னு சொல்லி அறிஞர்கள் இல்லை இது நேரடியான வகை என்றதுனால தான் நம்ம இதுக்கு முக்கியத்துவம் கொடுத்து பேசுகிறோம் எனவே இந்த விஷயத்தில் கூடுதல் கவனம் எடுக்கணும் யாரோட நமக்கு எந்த யாரோட எந்த கோவம் கிடையாது எல்லாரையும் நம்ம நேசிக்கிறோம் எல்லா அறிஞர்களையும் மதிக்கிறோம் ஆனால் எ அல்லாஹூல பேரில் என்னுடைய அது ஒரு பணியாக நான் நினச்சி செய்கிறேன் எங்கள் அல்லாஹ் ரசூல பேரில் இட்டுக்கட்டப்பட்ட பொய்யான நம்பிக்கையில் வதந்திகள் பரவமோ அங்கேனா என்ன கண்ணுக்கு பட்ட நான் மறுப்பு கொடுப்பேன் இது என்னுடைய ஒரு நம்பிக்கை அவர் கோட்பாடாக நான் வச்சிருக்கிறேன் ஏன்னா அந்த ஹதீஸுக்கு நான் படித்த அளவில் எனக்கு இருக்கிற குறுகிய சிறிய அறிவை வச்சு ரசூல் அவருடைய ஹதீஸை பாதுகாக்கிற ஒரு வேலையை என்னால் அளவு பண்ணுறேன் என்னை விட அறிவாளிகள் நிறைய இருக்கலாம் என்கிட்ட கேட்டதுக்காக பல சுவர்கள் வேண்டிக் கொண்டதுக்காக நான் இது பேசுகிறேன் என்னிடம் ஏதாவது தவறுகள் இருந்தால் അത് എന്നിടം ഇന്ന് ഉള്ളത് നൈകൾ അള്ളഹാവ സാറും അള്ളഹു ആലം ജാക്ക് ഹൈറൻ അസ്സാം അലിക്കു വരമു